அன்புடன் Aachi dot com உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து கோழியோட தலையையும் சுரைக்காவும் போட்டு ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு குழம்பு தான் வந்து பண்ணுறேன். இந்த குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாவே இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். கோழி தலை குழம்பு செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு அஞ்சாறு வந்து தலை வந்து எடுத்திருக்கேன். இது கூட ஈரல், மண்ணாம்பட்டி, அப்புறம் கழுத்து பகுதியும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சுரைக்காய் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்புறம் ரெண்டு தக்காளி, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை வந்து உரித்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதுதான் வந்து தேவையான பொருட்கள். இப்போ வந்து குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். அடுப்பில் வந்து இதுமாதிரி ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இன்னும் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம உரித்து வச்ச சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கியிருக்கு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கும் வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு. இப்போ வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்தோம்னா அடி பிடிக்காது, அதனால தான் இப்படி சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த கோழி தலையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட அந்த ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். அடுப்பை வந்து மிதமாக வச்சுட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. பாருங்கள், இந்த கோழி தலையெல்லாம் ஒரு கால்வாசி வெந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச சுரைக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். சுரைக்காய் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு அடுப்பை வந்து மிதமாக வச்சு நல்லா வதக்கிக்கிறேன். வதங்கினதுக்கப்புறமா குழம்புத்தூள் வந்து நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கிறேன். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த கோழியோட தலை வந்து வேகிற அளவுக்கு நம்ம வந்து இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாலாம் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். அந்த கோழியோட தலைக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், கோழியோட தலையும் நல்லா வெந்திருக்கு. இந்த வெங்காயம், உருளைக்கிழங்கு, அப்புறம் சுரைக்காய் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வேகணும். எல்லாமே சீக்கிரம் வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நான் வந்து ஒரு கால் மூடி தேங்காவும் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து நான் வந்து தேங்காய் வந்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். அந்த மிக்சியில் ஒட்டி இருக்கிறதையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதையும் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்தளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அடுப்பு வந்து மிதமாக வச்சு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த வந்து தலையெல்லாம் வந்து நல்லா வெந்து சூப்பராக வந்து கோழித்தலை குழம்பு வந்து ரெடியாகிருக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த குழம்பு வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து இப்போ இறக்கிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா Aachi டாட் காமை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த குழம்பை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான கோழித்தலை குழம்பு ரெடி. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.